இந்திய கட்டிடக்கலைக்கு உலகளவில் அங்கீகாரம் அதிகரித்து வருவதாக மூத்த கட்டிடக்கலை வல்லுநர் பி எஸ் மூர்த்தி தெரிவித்துள்ளார். ஆவடி அருகே முத்தாப்புதுப்பேட்டையில் ஆலிம் முகமது சலே கட்டிடக்கலை கல்லூரியில் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு கல்லூரியின் செயலாளர் மற்றும் தலைவர் முகமது சலே தலைமை வகித்தார். இதில் மூத்த கட்டிடக்கலை வல்லுநர் பி எஸ் மூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அறுபத்தி ஒன்பது பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். பின்னர் அவர் பேசுகையில், தேசத்தை கட்டி எழுப்புவதில் கட்டிடக் கலைஞர்களின் பங்கு முக்கியமானதாகும். இந்த நிகழ்வில் ஒவ்வொரு கட்டிடக் கலைஞரும் புதிய இந்தியாவை கட்டி எழுப்புவர். இந்திய கட்டிடக்கலைக்கு உலகளவில் அங்கீகாரம் அதிகரித்து வருகிறது. ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன என்றார். இந்நிகழ்வில் முதன்மை கட்டிடக் கலைஞர் ராம் பிரகாஷ், முதல்வர் ஆர் ஏ ஜெயபால், துறை தலைவர் கவிதா, மூத்த பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.